Hello, welcome to MSP Vela Channel. நான் இன்னைக்கு ஈரோடு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறேன். இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அரிசியும் பருப்பு சாதத்துக்கு 3/4 டம்ளர் பொன்னி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த அரிசியில் வேணாலும் செய்யலாம். சீரக சம்பா, பிரியாணி அரிசி எதில் வேணாலும் செய்யலாம். இப்போ இதில் வந்து 3/4 டம்ளர் அரிசிக்கு 1/4 டம்ளர் துவரம் பருப்பு போட்டுக்கிறேன். ரெண்டும் சேர்த்து ஒரு கிளாஸ் ஆகிருக்கு. இதை வந்து ஊற வச்சிடலாம். இது வந்து தண்ணி ஊற்றி நல்லா 2 டைம் வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சிடலாம். 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இந்த பருப்பு சாதத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். 10 சின்ன வெங்காயம் ஒன்றா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வரமிளகா, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள். அப்புறம் வறுத்து அரைக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, 2 வரமிளகாய். இதை வந்து வறுத்து அரைச்சிக்கணும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, 2 மிளகாய். இதை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். பொடி பண்ணியாச்சு. இதில் வந்து பாதி பூண்டை இதில் போட்டு அப்படியே அரைச்சிக்கலாம். பாருங்க, மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ பருப்பு சாதம் எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கலாம். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் நல்லெண்ணெயில் செஞ்சால் இது ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய் இதெல்லாம் போட்டு வணக்கிட்டுறலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, சீரகம், மிளகு, சோம்பு, வரமிளகாய் இதெல்லாம் வந்து போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இதில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி பருப்பு சேர்த்து ஒரு டம்ளர் போட்டோம். இப்போ 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் பழைய அரிசி பொன்னி அரிசி போட்டிருக்கேன், அதனால் வந்து 2.5 டம்ளர் தேவைப்படும். புது அரிசியாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இந்த மிக்சி ஜாரை கழுவி அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன், அரை டம்ளர். அரிசி களைஞ்ச தண்ணியவே வந்து நான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நல்லா அரிசி நல்லா களைஞ்சிட்டனால ஊற வச்ச தண்ணி நல்லா தெளிவாக இருந்துச்சு, அதையே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்குது. இந்த டைமில் நம்ம அரிசி பருப்பு ஊற வச்சோம் இல்லைங்களா, அதையே போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை போட்டு இப்போ இந்த டைமில் வந்து உப்பு இருக்குதான்னு பார்த்துட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து 2 விசில் வரணும். வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 2 சவுண்டு வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சவுண்டு அடங்கினோன்னே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சவுண்டு அடங்கிடுச்சு. திறந்து பார்க்கலாம்.
ரொம்ப அருமையான சுவையான அரிசிபருப்பு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே ஆயில் கடலெண்ணெய் நிறைய ஊற்றிருக்கோம், அதனால் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் போட்டு கலரி விட்டுடலாம். இது அப்படியே வந்து 2 நிமிஷம் முடிச்சிடலாம்.
பாருங்கள், சுவையான ஈரோடு ஸ்பெஷல் பருப்பு அரிசி சாதம் சூப்பராக வந்திருக்கு. இதை வந்து உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், தயிர், இந்த மாதிரி உங்களுக்கு எது தேவையோ அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சுவையான வாசனையான அரிசி பருப்பு சாதம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் லைக் பட்டன் கிளிக் பண்ண ஆள்னு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.